மிக முக்கியமான முன்னறிவிப்பு, ரஃப்து சுன்னா நபவியா, சுன்னாவை மறுக்கின்ற காலம், சுன்னாவை மறுக்கின்ற காலம். புகாரி முஸ்லிம்ல வரக்கூடிய செய்தி, மிக்தாம் இப்னு மஅதி கரீப் ரலியல்லாஹு அன்ஹு என்ற நபித்தோழர் சொல்கிறார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யூஷிக் ஐய காதர் ரஜுலு முத்தக்கியன் அலா அரீகத்திஹி. நல்ல சோபா அரீகா, பெரிய சாய்மணத்துல அப்படி சாஞ்ச நிலையில பேசக்கூடிய ஒரு காலம். அப்படி அப்படின்னா வசதி உச்சகட்டம், எல்லாம் ரஹா தலைமை எல்லாத்துலயும் ஒரு உச்சகட்டமாக இருக்கக்கூடிய ஒரு காலம் வரும். யுஹத்திசு பிஹதீசி யுஹத்தசு பிஹதீசி மின் ஹதீசி, ரசூலுல்லாஹ்ங்கட ஹதீஸ் அவருக்கு சொல்லப்படும். அவர் பெரிய ஆசனத்துல இருந்துட்டு இருப்பாரு, ரசூலுல்லாஹ்ங்கட ஹதீஸ் என்ன செய்யும், சொல்லப்படும். ஃபயகூல், அவர் சொல்லுவாரு, பைனனா வ பைனக்கும் கிதாபுல்லாஹ், உங்களுக்கு எங்களுக்கு இடையில அல்லாஹ்வுடைய வேதம், நீங்க சொல்றது உண்மையா பொய்யான்னு பாக்குறதுக்கு உங்களுக்கு எங்களுக்கு இடையில எது? குர்ஆன். முடிவெடுப்போம். எதை வச்சு முடிவெடுப்போம்? குர்ஆனை வச்சு முடிவெடுப்போம் அவர் சொல்லுவாரு. யுஹத்தது பிஹதீஸி மின் ஹதீஸி ஃபயகூலு பைனனா வ பைனக்கும் கிதாபுல்லாஹ், உங்களுக்கு எங்களுக்கு இடையில அல்லாஹ்வுடைய வேதம். நல்ல மனுஷன். ஏன் எதை தீர்ப்பா கொண்டு வராரு? அது சும்மா இருக்கல, குர்ஆன் வைக்கிறாரு. ஃபமா வஜத்னா ஃபீஹி மின் ஹலாலின் இஸ்தஹலல்நாஹு, நம்ம அதுல எது ஹலால் என்று வருதோ அதை ஹலால் என்று என்ன செய்வோம், நம்ம சொல்லுவோம். வமா வஜத்னாஹு ஃபீஹி மின் ஹராமின் ஹர்ரம்நாஹு, அதுல எது ஹராம் என்று சொல்லுதோ அதை நம்ம ஹராம் என்று சொல்லுவோம். சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் இப்படி பேசக்கூடிய காலம் வரும். ஏன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சாய்மனம் சாஞ்சி கொண்டு அவர்கிட்ட ஹதீஸ் சொல்லப்படும், இதெல்லாம் ஏன் சொல்றாங்க? வசதி விளங்கிட்டா, அந்தஸ்து, கௌரவம் எல்லாம் அப்படி ஒரு அந்த மாதிரி ஒரு லெவலுக்கு அவரை கொண்டு போய்க்கும். இதே ஆள் வந்து ஒண்ணுமில்லாம ஒரு கஷ்டத்துல குந்திக்கண்டு எங்களுக்கு உங்களுக்கு கிதாபண்டா போன்னு சொல்லி விட்டு பேத்துவாங்க, அவனுக்கு எந்த மரியாதையும் இல்லை. இவர் பெரிய இடத்துல இருப்பாரு. அப்ப யுஹத்தது பி ஹதீஸ் இந்த மாதிரி சொல்லப்படும். சொல்லப்பட்டால் அலா ரசூலுல்லாஹ் சொல்ற இன்னமா ஹர்ரம ரசூலுல்லாஹி மிஸ்லமா ஹர்ரமல்லாஹ், அல்லாஹ் ரசூலுல்லாஹ் ஒன்று விஷயத்தை ஹராமாக்கினால் அது அல்லாஹு தஆலா ஹராமாக்கியது போன்று அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அன்புள்ள சகோதரர்களே, இன்றைக்கு நம்ம ரெண்டு விதமான ஃபித்னாவை பார்க்கிறோம். ஒன்று, ஹதீஸ் தேவை கிடையாது, குர்ஆன் மட்டும்தான், குர்ஆனியூன்கள், குர்ஆன் போதும். இது அரபு உலகத்திலும் இருக்குது, தமிழ் உலகத்திலும் எல்லா இடத்துலயும் இருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு குரூப். இவங்க வந்து மினல் ஜஹல், அறியாமையின் காரணமாக, அறிவின்மையின் காரணமாக உருவாக்கப்பட்டவர்கள். இன்னொரு செய்தி என்ன தெரியுமா? சுன்னாவை நம்ம ஏற்றுக்கொள்கிறோம், சுன்னாவை ஏற்றுக்கொள்கிறோம், சுன்னாவும் மார்க்கத்துடைய அடிப்படைகளில் ஒன்று என்று ஏற்ற சகோதரர்கள். ஆனால் ஷைத்தான் வேற துறையால் அந்த இடத்துக்கு கொண்டு போறான். அந்த இடத்துக்கு போகல, என்ன அந்த இடத்துக்கு போகவில்லை, வேற துறையால கொண்டு போறான். அது எப்படி வேற துறையால? இப்ப குர்ஆனுக்கு முரண்படுது என்ற ஹதீஸ் சொல்லி நிராகரிக்கிறாங்களே, அதை மட்டும் நிராகரிச்சுட்டு விடுறாங்க இல்ல. ஹதீஸை ஒப்பிடுகிற நேரத்தில் குர்ஆனோடு ஹதீஸுடைய ஆதாரத்தன்மை என்ன? யார் பேசுறாங்க இப்ப? ஹதீஸ் ஆதாரம் சொல்றவங்க பேசுறாங்க குறைச்சி.
இந்த ஹதீஸை மட்டும் பேசல. முதலாவது அந்த ஹதீஸ் குர்ஆனுக்கு முரண்படுதுன்னு விளங்கப்படுத்த வார நேரத்துல இந்த ஹதீஸ் ஏன் தெரியுமா நிராகரிக்கிறோம்னு முதலா பேச மாட்டாங்க. முதலாவது ஹதீஸையே நீங்க எப்படி புரிஞ்சுக்கணும் தெரியுமா? மிஞ்சி மிஞ்சி போனா நூறு பேர் தான் அறிவிப்பான், நூறு பேர் அறிவிப்பான் அப்படி ஒரு காலம். இப்ப என்ன தெரியுமா? மிஞ்சி மிஞ்சி போனா நூறு பேர் தான் அறிவிப்பான். சரியா? ஒரே வசனம் எப்படி சொல்றாங்க பாத்தீங்களா? அப்ப என்ன இப்ப சொல்ல வராங்கன்னா, நூறு பேர் அறிவிச்சாலும் குர்ஆன் அப்படி இல்லை. குர்ஆன் வந்து கோடிக்கு கோடி அறிவிக்குது, கோடிக்கு கோடி அறிவிக்கக்கூடிய விஷயம். எனவே இந்த அடிப்படை நம்ம எடுத்துக்கொண்டோம்டா குர்ஆனுடைய ஆதாரத்தன்மையும் ஹதீஸுடைய ஆதாரத்தன்மையும் வேறு வேறு. எனவே டோட்டல் ஹதீஸ்ல முதல் சந்தேகத்தை உண்டாக்கிட்டாச்சு. செயற்படுத்திட்டு இப்ப நீங்க நினைச்சு பாருங்க, ஒரு அவர் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் ஆதாரமாக குர்ஆனுக்கு முரண்பட்டா இருக்குமா? குர்ஆனுக்கு முரண்படுறது போல இருந்தா இருக்குமா? அதானே ஏற்கனவே ஹதீஸுடைய பலமே குர்ஆனை விட குறைவு, அதுல ஒரு அறிவிப்பால் வரிசை வாரது அப்படி இருக்குமா? சரிதான். இப்ப இவன் என்ன என்னத்துக்கு என்ன மனநிலைக்கு வாரான் தெரியுமா? நூறே பலம் இல்ல, ஒன்று எப்படி பலமாகும்? இதான் பதில். ஆனா அப்படி இல்லைன்றார். இப்ப இது எந்த அடிப்படையில உருவாகுது? இப்ப நாங்க கேட்கிறேன், குர்ஆனை பின்பற்றுங்கள், அல்லாஹ்வை பின்பற்றுங்கள், அல்லாஹ் சொல்வதை கேளுங்கள், அல்லாஹ்வுக்கு வழிபடுங்கள், ரசூலுக்கு வழிபடுங்கள். இப்படி சொல்றது எல்லாத்தையும் நாங்க எப்படி மொழிபெயர்க்கிறோம்? குர்ஆனை பின்பற்றுங்கள், ஹதீஸை பின்பற்றுங்கள், குர்ஆனை பின்பற்றுங்கள், ஹதீஸை பின்பற்றுங்கள் என்றோம். இப்ப ஹதீஸுக்கு இந்த வெயிட்டை கொடுத்தோம்டா என்ன, குர்ஆனோட ஒப்பிடுகிற நேரத்துல அது வந்து பலத்துல குறைவுதான். இப்படி கொடுத்தோம்டா எவ்வளவு மடத்தனமான ஒரு வாதம் தெரியுமா? குர்ஆன குர்ஆன் அல்லாஹ்வுடைய வேதம், ஆதாரத்தன்மையில உச்சக்கட்ட விடுங்க. இந்த உலகத்துல குர்ஆன் அல்லாத நீங்க எந்த செய்தியை நம்பினாலும் ஹதீஸை நம்புற மாதிரி தான் நீங்க நம்பணும். அது தெரியுமா? இதை விளங்கப்படுத்துறாங்களா? உலகத்திலே அல்லாஹ் நம்புவதற்காக வச்ச ரூட்டு இந்த ஹதீஸை நீங்க நம்புறீங்களே, இந்த ரூட் மட்டும்தான். அப்படி நீங்க இதை மட்டும் எடுத்தீங்கன்னு வைங்களேன், இந்த வாதத்தை, உலகத்துல ஒரு செய்தி உங்களுக்கு நம்பிக்கை எல்லாம் போயிடும். ஏன்? குர்ஆன் அளவுக்கு கோடிக்கு கோடி ஒரு செய்தி பரிமாற்றப்படாது. மத்த நீங்க இந்த உலகத்துல ஹதீஸை விடுங்க, மத்த செய்திகள் நம்புறீங்களே, ஒரு ஆள் மரணிச்சு விட்டார், ஒரு ஆளுக்கு இந்த நடந்துட்டு, ஒரு ஆள் இதை சொன்னாரு, ஒரு ஆள் இதை செஞ்சாரு, அவர் இப்ப ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறாரு, இதெல்லாம் எப்படி வரும்? நாலு பேர் வழியா தான் வரும், ரெண்டு பேர் வழியா தான் வரும். இப்ப குர்ஆன் ஒரு ஆள் நினைக்கிறாரு, கோடிக்கு கோடி வந்தா நம்புற இந்த செய்தி நம்ம நம்பாம இருக்கிற அளவுக்கு நல்லது, கொஞ்சம் குறைச்சி நம்புற அளவுக்கு நல்லது. இப்படியா உலகத்துல நம்புறது? உலகத்துல நம்புறதுக்கு இருக்கிற ரூட்டே மக்கள் மக்களால தானே வரும், நம்பகமானவர்களால தான் வரும். அப்படிப்பட்ட பாதுகாப்பு முறையில் உச்சகட்ட பாதுகாப்பு ஹதீஸுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. வெஸ்டர்ன் மேற்கத்திய உலகம் பார்த்து ஆச்சரியப்படுது, ஆனா இப்படி ஒரு செய்தி, ரசூலுல்லாஹ்வோட தாடையில இத்தனை பழுத்த முடிகள் இருந்தன என்பதை ஒரு அறிவிப்பால் வரிசையில பல அறிவிப்பால் வரிசையில இந்த சமுதாயம் பாதுகாத்து வச்சு அதுலயும் சஹீஹ் லைஃப்னு பிரிச்சு வச்சிருக்குது. இப்படி நினைக்காம எப்படி நினைக்கிறாங்க பாருங்க. அன்புள்ள ஒரு அறிவிப்பால் வரிசையால வந்த செய்தி தான், ஆனா ஒரு கிரந்தத்துல பதிக்கப்பட்டுச்சு, ஆயிரக்கணக்கான கிரந்தத்துல பதியப்பட்டிருக்குது. இதை வழங்கல எந்த நம்பகத்தன்மை? இது பொய்யாக இருந்தால் எப்படி ஆயிரக்கணக்கான ஆயிரக்கணக்கான ஊர்கள் அர்த்தம்?
ஆயிரக்கணக்கான ஊர்களுக்கு அந்த செய்தி போயிருக்குது. ஒரே செய்தி ஆயிரக்கணக்கான ஊர்களுக்கு ஒரே வடிவத்தில் எப்படி போச்சு? யோசிக்க கூடாது. அப்ப ஹதீஸுடைய நம்பகத்தன்மைக்கு சார்பாக பேச வேண்டிய நிலைமையில இன்றைக்கு பார்க்கலாம். இந்த ஹதீஸ்களுக்கு நக்கல் அடிச்சு எந்த அளவுக்கு ஆகிட்டா கிறிஸ்தவர்கள் போடுகின்ற போட்டோ மாதிரி இவங்க போட ஆரம்பிச்சிட்டாங்க. பள்ளியை நெருப்பையும் போட்டு நக்கல் போடுறது. இப்ப எதை நக்கல் அடிக்கிறீங்க? சரியோ பிழையோ, இது யார் போட்ட போட்டோ கல்ப? இப்ப யார் போடுறீங்க? யார் போடுற நிலைமைக்கு ஆகிட்டு குரங்கு விபச்சாரம் செஞ்சது தண்டனை கொடுக்கப்பட்ட செய்தி வருது. அந்த செய்தி எப்படி அணுகணும் ஒரு சைட்ல வைங்க, விளங்கப்படுத்துவோம். நீங்க அதுக்கு நக்கல் போடுறாங்க. இரண்டு குரங்குகளை போட்டு ரவுனுக்கு ஒரு அஞ்சு குரங்கு போட்டு கல் அடிக்கிற மாதிரி. யாரு செய்யற வேலை? முஸ்லிம்கள். எந்த இடத்துக்கு ஃபித்னா போயிட்டு பாருங்க, யார் உருவாக்கினது இது? ஹதீஸ்களுடைய மூலாதாரத்துடைய நம்பகத்தன்மையை குறைத்து பார்க்கக்கூடிய செயலை யார் உருவாக்கிட்டு வராங்க? இது ஒரு ஹதீஸை மறுப்பதற்கான அடித்தளமா, டோட்டல் ஹதீஸை மறுப்பதற்கான அடித்தளமா? நீங்க ஒரு எல்லையில நின்றுடலாம், உருவாக்கப்பட்டவர்கள் அந்த எல்லையில நிக்க மாட்டாங்க. நீங்க ஒரு எல்லையில நிக்கலாம், உருவாக்கப்பட்டவர்கள் அந்த எல்லையில நிக்க மாட்டாங்க. எங்க போயிருவாங்க? அளவு கடந்து போய்விடுவார்கள். ஃபித்னா அன்புள்ள சகோதரர்களே. எனவே எப்படி முதல் கூட்டம் போயிச்சோ, இரண்டாவது கூட்டத்தை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அழுத்தி கொண்டு போறதுக்கான ஏற்பாடு அவர்களுக்கு தெரியாமலே ஷைத்தான் அவர்களது கரங்களால் நடத்தி கொண்டிருக்கிறான் என்பது அர்த்தம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அன்புள்ள இதான் மிக முக்கியம். ஆனா எங்களோட ஒரு சகோதரர் தவறு செஞ்சாங்க. இந்த மாதிரி பேசக்கூடிய ஒரு சகோதரர் சேர்ல இருந்து பேசுறாரு, ஹதீஸ மறுக்கிற மாதிரி பேசுறாரு. அந்த போட்டோவை கொண்டு வந்து போட்டு இந்த ஹதீஸ் இவரை தான் குறிக்குதுன்னு என்னது போட்டாங்க. அது பிழை. அணுகுமுறை நம்ம சரியா இருக்கணும். ஹதீஸ்ல வந்து அதான் குறி அரிக்காண்டா அதான் நம்ம சாதாரண இந்த போட்டு தானே அரிக்கா. சாய் மனமட் ரசூல்லா சொன்னா சேர்ல இருந்து பேசினா அப்ப மைக்ல இருந்து பேசினா தெரியாம அது பிழை. இந்த மாதிரி நம்ம யாரையும் ஒப்பிடக்கூடாது, யாரையும் அப்படி செய்யக்கூடாது. எப்படி அது பிழையான செயலோ அதுவும் இது என்னது ஒரு பிழையான செயல் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது மறுமை நாளுடைய அடையாளங்களில் ஒன்று ரஃப்து சுன்னா நபவியா, சுன்னா மறுக்கப்படல் அப்படின்றது, அதாவது மறுமை நாளுடைய அடையாளங்களில் ஒன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்.